நீங்கள் அம்மி தற்சார்பு சந்தையில் இருக்கிற எல்லா பொருளையும் வாங்கி உங்கள் ஒரு கடை வச்சு உட்காந்துக்கிறீங்க. வீட்டிலிருந்து முப்பதாயிரம் சம்பாதிப்பது எப்படி? இதுதான் மேட்ரு. சொல்ல வேண்டிய விஷயத்தை யாருமே சொல்றது இல்லைங்க. ஒன்றும் இல்லைங்க. ஏர் ஏஷியா, ஏங்க ஏர் ஏஷியா இவ்வளோ பெரிய ஆள், அவனுக்கு பேர் வைக்க தெரியாதா? அவங்க பொண்டாட்டி பேர் வைக்க தெரியாதா? Air Asia, Air Arabia, Tune hotel, அவங்களாம் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுங்களா? கிளாஸ் நடத்துறது இந்த பொருளை விற்கிறதுக்கு இல்லைன்னு முதல்ல புரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காலை பத்து மணிக்குன்னு போட்டீங்கன்னா ஒரே நோட்டீஸ்ங்க. ப பதினஞ்சு வருஷம் வேலை எடுத்தீங்க. இப்படி பண்ணாதான் இப்போ இருக்கிற இந்த பிராண்ட்ஸ் எல்லாம் உடைக்க முடியுங்கிறாங்க. செழிக்கட்டும் விவசாயம், சீர்படட்டும் நிர்வாகம், உலக மக்கள் முகங்களில் நிலவட்டும் புன்சிரிப்பு, வளர்க ஆன்மீகம், வாழ்க வாழ்வாங்கு. அனைவருக்கும் வணக்கம். ஒன்று, நீங்கள் அம்மி தற்சார்பு சந்தையில் இருக்கிற எல்லா பொருளையும் வாங்கி உங்கள் ஒரு கடை வச்சு உட்காந்துக்கிறீங்க. உட்காந்துட்டு என்ன பண்ணுறீங்கன்னா மார்க்கெட் பண்ணுறீங்க. இப்போ மார்க்கெட்டிங் எப்படின்னு சொல்லி தராங்க. ஒரு கடை வச்சுட்டீங்க, கடைக்கு யாரும் வரமாட்டாங்க. நீங்கள் வேணா பாருங்க, உங்கள் ஊரில் இருக்கிற ஆர்கானிக் ஷாப்புன்னு ஒரு போர்டு மார்க் திடீர்னு பார்த்தா ஓப்பன் ஆகிருக்கும். ஒரு வருஷம் கழிச்சு அந்த கடை காலி ஆகிருக்கும். சரி, ஆர்கானிக் ஷாப் எப்படி ரன் பண்ணுறதுன்னு சொல்கிறேங்க, புரிஞ்சுக்கங்க. நீங்கள் என்ன பண்ணணும்னா, மார்க்கெட்டிங் யாருக்கு தெரியலங்கிறங்க. ஒரு நோட்டீஸ் அடிக்கணும். வீட்டிலிருந்து முப்பதாயிரம் சம்பாதிப்பது எப்படி, சோப்பு தயாரித்து, கான்டாக்ட் நம்பர் வேறு எதுவுமே இருக்கக்கூடாது. நீங்கள் நிறைய டைப் அடிக்கிறீங்க இல்லையா, முதல்ல நோட்டீஸ் எப்படி அடிக்கணும்னு கிளாஸ் எடுக்கணுங்க. ஒரு நோட்டீஸ் எப்படி தெரியுமா அடிக்கணும்? சப்ஜெக்ட் மட்டும்தான் இருக்கணும். பல பேர் அங்காள பரமேஸ்வரி துணை, ஒரு கேப்ஷன், செழிக்கட்டு விவசாயம் சீர்பட்டு, இதெல்லாம் அதுக்குள்ள அதுக்கு நோட்டீஸ் கிழிச்சு போட்டுருவாங்கன்னு சொல்லுவாங்க. டைரக்டா மேட்ருக்கு வந்துடணும். வீட்டிலிருந்து முப்பதாயிரம் சம்பாதிப்பது எப்படி, இதுதான் மேட்ரு. அடுத்ததுதான் சோப்பு தயாரிப்பது. அடுத்து இலவச வகுப்பு, கான்டாக்ட் நம்பர், இவ்வளோதாங்க. இதாங்க நோட்டீஸு. பல பேர் நோட்டீஸ் இல்லைங்க, எனக்கு நோட்டீஸ் எல்லாம் அனுப்புவாங்க. படித்து முடிக்கிறதுக்குள்ள அது ஒன்றுமே புரியாதுங்க. அது என்ன ஃபீஸு, எங்கே வரணும், எதுவுமே இருக்காதுங்க. அதில் எந்த ஊர் எதுவுமே இருக்காதுங்க. ஸோ நோட்டீஸ் அடிக்கவே யாருக்கு தெரியலங்கிறாங்க. சப்ஜெக்ட் மட்டும் தாங்க இருக்கணும். அதே மாதிரி போர்டு வைக்க யாருக்குமே தெரியலிங்க.
நான் காரில் போயிட்டு இருப்பேன், புரிஞ்சுக்க, காரில் போயிட்டு இருப்பேன். ஒரு லாட்ஜ் என்ன தெரியுமா எழுதியிருப்பாரு? பெருசா ரூம். அந்த ரூ அந்த லாட்ஜில் மட்டும் தான் எல்லாரும் புக் பண்ணுவாங்க. அவருக்கு விஷயம் ரூம் மட்டும் தான் கொடுக்குறாரு. நமக்கு என்ன ரூம் தானே வேணும், அப்புறம் ரூம் தானே எழுதணும். இன்னொருத்தருங்க அது அந்த லாட்ஜுக்கு ஒரு பேர் வச்சிருக்காரு, ராஜ் பேரடைஸ். ராஜ் பேரடைஸ்னு பெருசாக எழுதியிருப்பார். நாங்களாம் நிறுத்த மாட்டோம்னு சொல்கிறோம். பேரடைஸ்னா என்ன? அடுத்த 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 வண்டிக்கு போய் அடுத்த கட்டத்துக்கு போயிடும். ஒரு செல்போன் கடை, சங்கீதான்னு பேர். நான் ரொம்ப வருஷமா ரோட்டில் போகும்போதுங்க சங்கீதா அப்படின்னு பெரிய போர்டு இருக்குங்க. நான் அது ஹோட்டல் நினச்சிட்டு இருந்தேன் ரொம்ப நாளா. அவர் பெருசாக சங்கீதா அப்படிங்கிறத மட்டும் பெருசாக எழுதி வச்சிருப்பாங்கங்க அந்த கடையில். அது மொபைல் ஷாப்புன்னு எனக்கு தெரியாதுங்க ரொம்ப வருஷமா. ஒரு நாள் பார்த்து உள்ளே போயிட்டு நான் கேட்க சொன்னேன், எங்க சங்கீதாங்கிறது மொபைல் ஷாப்புங்களாங்க, நான் ரொம்ப வருஷமா இந்த பக்கம் பார்த்துட்டு போறேங்க, பார்த்தா சங்கீதான் பெருசா இருக்கும், கீழே மொபைல் ஷாப்புங்கிற வார்த்தை இல்லைங்க. நான் சொல்றது புரிஞ்சுங்களா? இங்க சங்கீதா முக்கியம் இல்லை, அதுக்கு பேசாம மொபைல் ஷாப் இல்லை மொபைல் படத்தை போட்டிருந்தா ஏற்கனவே வர கஸ்டமருக்கு இன்னொரு பத்து கஸ்டமர் சேர்த்து வருவாங்கங்கிறாங்க. பஸ்ஸில் கேபிஎன் பஸ்ஸில் முதல்ல எல்லாம் கேபிஎன் எழுதியிருப்பாங்க, இப்போ சர்வேஸ்ன்னு எழுதுறாங்க. புக்கிங் ஆகாது. சர்வேஸுங்கிறது பையன் பேரோ பேரன் பேரோ, அவர் மேல இருக்கிற அக்கறையில் சர்வே சர்வேஸ் தான். நான் நினச்சிட்டேன் சர்வேஸுங்கிறது டிராவல்ஸ் பேருன்னு. நான் சர்வேஸ் டிராவல்ஸ் புக் பண்ணிட்டேன். புரிஞ்சுங்களா என்ன சொல்றேன்னுங்க? இதை பிஸ்னஸ் பண்ற தப்புங்கிறங்க. அங்க கேபிஎன் டாட் காம் அப்படின்னு போட்டிருந்தா புக் பண்ணுவாங்கிறாங்க. சொல்ல வேண்டிய விஷயத்தை யாருமே சொல்றது இல்லைங்க. ஒன்றும் இல்லைங்க, நான் கார்ல போயிட்டு இருக்கிறேங்க, எனக்கு என்ன டீ சாப்பிடணும்னு தோணுது, அப்ப நான் என்ன பண்ணுவேன்? டீ அப்படின்னு போர்டு பார்த்தா நிறுத்துவேன். ஆனா நிறைய பேக்கரியில டீங்கிற போர்டு இருக்காது, அது பேக்கரி உள்ள இருக்கும், அதை தாண்டி போயிடுவோம். எந்த கடையோட போர்டு டீங்கிற வார்த்தை இருக்கோ காஃபி அங்கதான் வண்டி நிக்குதுங்க. பல பேர் இவங்க போர்டு வச்சுட்டு அது கேவிபி பேக்கரி எழுதியிருப்பாங்க. அந்த கேவிபி படிக்கக்குள்ள அடுத்த அடுத்த வண்டி போயிருங்கிறாங்க. புரிஞ்சுங்களா? ஒரு பேர் வச்சிருப்பாங்க. பேர் முக்கியம் இல்லை, சோறு தான் முக்கியம். நாகேஷ் ஒரு படத்துல சொல்லுவார், ஒரு நாய் ஒன்று செத்து போயிடும், அந்த நாய்க்கு டைகர்னு பேர் தான் பேர் வச்சிருப்பாங்க. அப்போ ஒருத்தர் சொல்லிட்டு இருப்பார், டைகர் செத்து போச்சு, டைகர் செத்து போச்சுன்னு. அப்போ நாகேஷ் கேட்பாரு, டைகர்னு பேர் வச்சியே கொஞ்சமாவது சோறு வச்சியா அப்படின்னு கேட்பாரு. ஸோ நோட்டீஸ் அடிக்கும் போதுங்க அட்ராக்டிவாக இருக்கணுங்க. அவங்கெல்லாம் சக்ஸஸ்ங்க. சப்ஜெக்ட் டேரக்டாக சப்ஜெக்ட்ல இருக்கணும். பேனர் அடிக்கிறதுக்கு தெரியணுங்க.
இப்போ ரீசெண்டாக நான் ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது கிராண்ட் ஓப்பனிங் அப்படின்னு ஐநூறு போர்டுங்க. நான் ரோ காரில் போகிறேங்க, ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் கிராண்ட் ஓப்பனிங். ஆனால் நானும் கார் ஓட்டிகிட்டே படி என்ன ஓப்பன் பண்ணுறாங்கன்னு கடைசி வரைக்கும் தெரியலைங்க. ஒரு நடிகையோட படம் போட்டிருக்காங்க, கிராண்ட் ஓப்பனிங் போட்டிருக்காங்க, கீழே படிக்க என்னத்தை ஓப்பன் பண்ணாங்கன்னே தெரியல எனக்கு. இப்போ புரிஞ்சுங்களா? அந்த நோட்டீஸ் அடிக்கிறதுல நமக்கு டெக்னிக் தேவைப்படுது. இதெல்லாம் சின்ன சின்ன பாயிண்ட் நினச்சிக்காதீங்க, இதெல்லாம் ஒவ்வொரு இடத்துலையும் சக்ஸஸ்ங்கிறாங்க. அப்போ நான் எவ்வளோ நோட் பண்ணியிருப்பேன், எவ்வளோ ஆராய்ச்சி பண்ணியிருக்கேன்னு சொல்கிறேங்க. நோட்டீஸ் அடிக்கும்போது தெளிவாக இருக்கணும், பேனர் தெளிவாக இருக்கணும். ரீசெண்டாங்க ஒரு ஒரு டீ கடை ஒருத்தர் வச்சுருந்தாரு, இப்போ க்ளோஸ் பண்ணிட்டார். ஏன்னு கேட்டால் ரோடு இப்படி இப்படி வளைவாக திரும்புது, ஹைவேஸ்ல இங்கே ரோடு வந்து இப்படி திரும்புது, திரும்புகிற இடத்துல டீ கடை வச்சிருக்காரு. நான் ஒரு காரில் போகிறேங்க, ஸ்பீடாக போயிட்டு இருக்கேன், ரோடு திரும்பும்போது கவனமெல்லாம் ரோட்டில் தான் இருக்கும். டீ கடையை பார்த்து உடனே பிரேக் அடிச்சு நிறுத்துவோமா? கொஞ்சம் தள்ளி இன்னொரு டீ கடைங்க, எல்லா வண்டியும் அங்கே நிற்குதுங்க. இவர் ரொம்ப நேரம் நின்றுட்டு யாருமே வர மாட்டேங்கிறாங்க. நான் சொன்னேன், எங்க நானும் காரில் வரும்போது நான் ஏங்க நிறுத்துறேன்னா இங்கே யாருமே இல்லை அதாங்க நிறுத்துறேன். அந்த கடையில் கூட்டமாக இருக்குதுங்க, என்ன போட அடையாளம் கண்டுபிடிச்சி ரொம்ப நேரம் பேசிட்டு இருப்பாங்க, அதான் நிறுத்துறேங்க, மற்றவங்க நிறுத்த மாட்டாங்கன்னு சொன்னேன் நானுங்க. நோட்டீஸ் அடிக்கிறதுக்கு தெரியணும், பேனர் வைக்க தெரியும். ரொம்ப இங்கே ரோட்டில் வந்துட்டு இருந்தேங்க. அப்போ ஒரு ஒரு கரும்பு ஜூஸ் ஐநூறு மீட்டர் ஒரு ஒரு சின்ன ஒரு போஸ்ட், கொஞ்சம் கரும்பு ஜூஸ் இரநூறு மீட்டர், கரும்பு ஜூஸ் நூறு மீட்டர், இங்குதான் கரும்பு ஜூஸ், அவ்வளவுதான், எல்லா வண்டியும் நிற்கிதாங்க. பிரைம் சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்காருங்க. நம்மளை வந்து அப்படியே தூண்டுறது ஆசை, கரும்பு ஜூஸ், கரும்பு ஜூஸ் சாப்பிடலாமா, வேண்டாம், சரி சாப்பிட்றாலும் நிறுத்திடுறது. பாருங்க, இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்னாங்க, நீங்க எல்லாருமே ஒரு பொருள் மேனுஃபேக்சரிங் பண்ணா பணக்காரன்னு நினைக்கிறீங்க, கிடையாதுங்கிறாங்க. இது வரைக்கும் என்ன சொல்லி கொடுத்துருக்காங்கன்னா, ஒரு பொருள் இந்த பொருள் செய்யுங்கன்னு சொல்லுவாங்களே தவிர செஞ்சு வித்துருங்கன்றுவாங்க. எப்படி விற்கிறதுன்னு யாரும் சொல்லி தரலங்கிறாங்க. இங்க பாருங்க, நான் சொன்ன மாதிரி எல்லாரும் பண்ண வேண்டாங்க. நான் என்ன செய்யறேன்னு உங்களுக்கு புரிஞ்சுக்குங்க. உங்களுடைய பிரெயினை எல்லாம் இப்படி இப்படி எல்லாம் யோசிக்கலாம்னு டியூன் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்றாங்க. இப்படிதான் பண்ணணும்னு சொல்ல வரல. உடனே அதே மாதிரி உடனே நாளைக்கு காலைல போயிட்டு கரும்பு ஜூஸ் அப்படின்னு போட சொல்லுங்க. எப்படி எப்படி எல்லாம் ஒருத்தங்கெல்லாம் சக்சஸ் பண்றாங்க அப்படின்னு ஒரு ஐநூறு பாயிண்ட் சொன்னா இந்த பிரெயின் இருக்கு இல்லைங்களா, உங்க பிரெயின் அந்த ஐநூறையும் வாங்கிட்டு ஐநூத்தி ஒன்னா ஒரு ஒரு கிரியேட்டிவா திங்க் பண்ணுன்னு சொல்றாங்க. அதே மாதிரி உங்க பொருளுக்கு பேர் வைக்கும் பொழுது ஒழுங்கா வைக்கணுங்க. பேர் ஒழுங்கா வைக்கலைன்னா வியாபாரம் ஆகாது.
நான் ஒரு பத்திரிக்கை நடத்திட்டு இருந்தேங்க. பத்திரிக்கை பேர் எழுதுறீங்களா? அமைதியும் ஆரோக்கியமும். நான் ரொம்ப யோசிச்சு என்ன பேர் வைக்கலாம் என்ன பேர் வைக்கலாம்னு அமைதி ஆரோக்கியம்னு பேர் வச்சுட்டேங்க. ஆனால் அந்த பேர் தப்பான பேர் அப்படிங்கிறத ரியலைஸ் பண்ண உங்ககிட்ட சொல்றேங்க. அமைதியும் ஆரோக்கியம்ங்கிறது நல்ல பேர் தாங்க, இல்லைன்னு சொல்லிங்க, புரிஞ்சுக்குங்க. மார்க்கெட்டிக்கு அந்த பேர் ஒர்க் அவுட் ஆகலைங்கிறாங்க. அமைதியும் ஆரோக்கியமும் ஓகேங்களா? அப்போ அதுக்கு எப்படி போய் தேடுவாங்க? ஏஎம்ஐஐ, அது ஸ்பெல்லிங் அடிக்கிறதுக்கே முடியாது இல்லையா? அமைதியும் ஆரோக்கியம் டாட் காம்னு வெப்சைட் இருக்குங்க, எனக்கே ஸ்பெல்லிங் தெரியாதுங்கிறீங்க. மற்றவங்கள எப்படி அந்த வெப்சைட் பார்ப்பாங்க? அம்மி, அதுவே நான் ரொம்ப யோசிச்சு அம்மி தமிழ் பெயர்னு வச்சேங்க. இப்போ அம்மிக்கு ஸ்பெல்லிங் யாருக்கு தெரியலங்கன்னா ஏஏஎம்எம் ஐஏன்னு வச்சிருக்கேன். ஒருத்தர் ஆமின்னு படிக்கிறாரு, ஒருத்தர் ஏ ஆமீன், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று படிக்கிறாங்க இல்லைங்க. இதெல்லாம் வந்துங்க அப்போ நான் யோசிக்காத இது எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேங்க. அப்போ என்ன சொல்கிறேன்னா, ஒரு பேர் வச்சு எப்படி தெரியுமா இருக்கணும்? நீங்கள் சொன்னால் ஸ்பெல்லிங் கேட்காம டைப் பண்ணால் உங்கள் ப்ராடக்ட் ஃபர்ஸ்ட்ல வருங்க. புரிஞ்சுங்களா? குமார் சர்ச் ஸ்பெல்லிங் கேட்பீங்களா? ஏர் ஏஷியா, ஏங்க ஏர் ஏஷியா இவ்வளோ பெரிய ஆள், அவனுக்கு பேர் வைக்க தெரியாதா? அவங்க பொண்டாட்டி பேர் வைக்க தெரியாதா? Air Asia, Air Arabia, Tune hotel, அவங்களாம் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுங்களா? டியூன் ஹோட்டல், அவ்வளோதான். சொன்னால் ஸ்பெல்லிங் கேட்கக்கூடாது, புரிஞ்சுக்கங்க. சக்ஸஸ் என்னன்னா, ஒரு பேர் வச்சா ஸ்பெல்லிங் யாரும் திரும்பி கேட்கக்கூடாது. அடுத்த நிமிஷம் கூகுள் சர்ச் பண்ணால் ஃபர்ஸ்ட் வந்து நிற்கும். இதுதான் சக்ஸஸ். அந்த பேரை வேற யாருமே வச்சிருக்கக்கூடாது. அடுத்த சக்ஸஸ், நீங்கள் ஏற்கனவே வச்சிருக்கிற ஒரு பேரை செலக்ட் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது ஏற்கனவே ஆயிரம் பேர் வச்சிருப்பாங்க இல்லையா? அப்போ யாரெல்லாம் சர்ச் பண்ணுறாங்களோ வேற பிராண்டுக்கு போயிடுவாங்க. இப்போ திங்க் பண்ணணும், எந்த பேர் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, எந்த பேர் சொன்னால் ஸ்பெல்லிங் திரும்ப கேட்க மாட்டாங்க. நீங்கள் அந்த பேர் அடித்தா கூகுளில் இந்த இது இந்த இந்த சர்ச்சுக்கு ஃபைண்ட் இல்லைன்னு சொல்லணும். அப்போ அந்த பேர் வச்சீங்கன்னா நீங்கள் தானே ஃபர்ஸ்ட் வச்சீங்க, முதல்லயே நின்றுருக்கும். அப்போ கேள்விப்பட்ட அடுத்த நிமிஷம் அடிச்சாங்கன்னா உங்களுக்கு வரும், பிஸ்னஸ் நடக்குங்கிறங்க. யோசிச்சு நீங்களே யோசிச்சு பாருங்க. லுப்தான்சா அப்படின்னு ஒரு ஏர் ஏர்லைன்ஸ் இருக்கு இல்லைங்களா? எனக்கே ஸ்பெல்லிங் தெரியாது. பாருங்க, சிங்கப்பூர்ல சில்க் ஏர் சிம்பிளா வச்சிருக்காங்க இல்லைங்களா? இவங்கெல்லாம் பிரில்லியன்ட்டுங்கிறங்க. அப்ப என்ன பண்ணணும், நம்ம ப்ராடக்ட்டுக்கு பேர் வைக்கும் பொழுது நல்லா கவனிங்க, இதெல்லாம் முக்கியமான பாயிண்ட்டுங்க. சொன்னா திரும்ப கேட்க, என்ன சொன்னீங்க அப்படின்னு கேட்கக்கூடாது. ஒருத்தர் வீன்னு ஒரு ப்ராடக்ட் வச்சிருக்காரு, வீன்னு, ஆனா ஸ்பெல்லிங் விஇ அப்படி வைக்கக்கூடாது.
நம்ம கேட்போம், we we தானே போடுவோம், விஇஇ வைக்கக்கூடாதுங்கிறாங்க. நான் சொல்றது புரிஞ்சுங்களா? இந்த மாதிரி நிறைய உதாரணம் சொல்லாங்க, நீங்கள் புரிஞ்சுக்கங்க. நம்ம என்ன செஞ்சாலும், நான் ப்ராடக்ட் மட்டும் சொல்லுங்க, உங்கள் கடையாகட்டும், உங்கள் பிஸ்னஸ் உங்கள் பிஸ்னஸ் கம்பெனி பேர் கூடங்க சொன்னால் புரியுற மாதிரி இருக்கணும். கிரி அண்ட் சன்ஸ் ஸ்பெல்லிங் கேட்பீங்களா? புரிஞ்சுங்களா? பேர் வந்து சொன்னா உலகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் புரியுற மாதிரி இருக்கும். முக்கியமான விஷயம், தமிழ்ல மட்டும் இல்லை, உலகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் புரியுற மாதிரி இருக்கணும். சன், மூன் இதெல்லாம் எல்லாருக்கும் புரியுமா இல்லைங்களா? அப்போ ஏற்கனவே வச்சிருப்பாங்களா இல்லையா? இப்போ மாற்றி கொஞ்சம் மாற்றி வைக்கணுங்கிறாங்க. ஸோ பேர் வைக்கும் பொழுது புரியுற மாதிரி இருக்கணும், ஸ்பெல்லிங் திருப்பி கேட்காத மாதிரி இருக்கணும், யாருமே அந்த பேர் வச்சிருக்காம இருக்கணும். கூகுளில் ஃபர்ஸ்ட் வந்தால் உங்களுக்கு அதிக பிஸ்னஸ். நோட்டீஸ் அடிக்கும் பொழுது சப்ஜெக்ட் மட்டும் தான் டைரக்டாக இருக்கணும். பேனர் வைக்கும் பொழுது புரிஞ்சுக்கங்க, பல பேர் இப்போ ஒரு பெட்ரோல் பங்க்ல போய் நான் டாய்லெட் எங்கன்னு கேட்குறேங்க, பார்க்குறேன் எங்கன்னு தெரில, டாய்லெட் எங்கன்னு கேட்குறேன், அவர் சொல்றாரு அங்கே எழுதியிருக்கல அப்படிங்கிறாரு. டாய்லெட் முன்னால டாய்லெட் எழுதி இருக்குது, அங்கே போனதுக்கு அப்புறம் தெரியும், இங்கிருந்து எனக்கு எப்படி தெரியும்? புரிஞ்சுங்களா? அப்போ அந்த உள்ள திரும்பி சுற்றி போனால் பின்னால டாய்லெட்னு எழுதியிருக்கு, டாய்லெட் வரைக்கும் போனதுக்கு அப்புறம் எனக்கு படிக்கிறதுக்கு எதுக்கு டாய்லெட்டு? அப்போ இங்கே டாய்லெட்னு அம்புக்குறி வச்சிருக்கணுமா இல்லை? புரிஞ்சு என்ன சொல்றேன்னு புரிஞ்சுங்களா? எல்லாமே யோசிக்கணுங்கிறங்க. நீங்க கடைக்கு வைக்கும் பொழுது உங்க கடைக்கு முன்னால சில பேர் வச்சிருப்பாங்க, கச்ச கச்ச நிறைய எழுதி வச்சிருப்பாங்க. யாருமே யாரா கேளுங்க, பத்து வருஷமா கடைக்கு வராங்களா படிச்சீங்களான்னு கேளுங்க, யாருமே படிச்சிருக்க மாட்டாங்க. அதுல என்ன எழுதணும்னு யாருக்குமே தெரியலைங்க. அப்ப அந்த கடை அங்க கடை இருக்குன்னா ஐநூறு மீட்டர் முன்னால இருந்து பார்வைக்கு இருந்தால் தான் அந்த கடைக்கு பார்த்து வருவாங்க. இந்த மாதிரி பேனர்ல இருந்து நோட்டீஸ்ல இருந்து பேர்ல இருந்து யோசிக்கணுங்கிறாங்க. ஓகே, இப்போ என்ன பண்றீங்கன்னா ஒரு புதுசா ஒரு பிராண்டு நேம் யோசிக்கிறீங்க, அதான் ஃபர்ஸ்ட் விஷயங்க. அப்புறம் அந்த பொருள் எல்லாம் எப்படி மேனுஃபேக்சரிங் பண்றதுன்னு வீடியோலாம் பார்க்குறீங்க, தனி டாபிக். வீடியோவெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு பொருள் மேனுஃபேக்சரிங் பண்றீங்க இல்லைங்களா, அதுக்கும் பிஸ்னஸுக்கும் சம்மந்தம் இல்லை. இது தனியாக ஓடிட்டு இருக்கு, இது தனியாக பண்றீங்க, ஒரு கடை ஆரம்பிக்கிறீங்க, உங்க பேர் வைக்கிறீங்க, அதுக்கான சின்ன சின்ன ப்ராசஸ் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் முடிக்கிறீங்க. அம்மி ஆர்கானிக் ஷாப்ல இருந்து ஐநூறு பொருளை வாங்கி வைக்கிறீங்க. வச்சுட்டு எப்படி நோட்டீஸ் அடிக்கணும்னா புரிஞ்சுக்கங்க, சோப்பு தயாரிப்பதை கற்றுக்கொள்ளுங்கள், மூன்று மணி நேரத்தில் சோப்பு தயாரிப்பதை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறோம் இலவசமாக. இப்படி ஆக்சுவலா இப்படி அடிக்கிறதை விட ரிவர்ஸ் அடிக்கிறோம். வீட்டிலிருந்து முப்பதாயிரமும் மாதம் சம்பாதிப்பது எப்படி, சோப்பு தயாரிக்கும் கலை, இலவச பயிற்சி, கான்டாக்ட் நம்பர். அதுக்கு கீழே உங்க கடையோட பேர் போட்டீங்கன்னா இதை படிச்சுட்டு ஓஹோ இந்த கடை எங்கப்பா இருக்கு அப்படின்னு அட்லீஸ்ட் அந்த கிளாஸ்க்கு வராங்களோ இல்லையோ உங்க கடை இருக்குங்கிற இன்ஃபர்மேஷன் கொடுக்குறீங்களா இல்லைங்களா?
சரி, உங்கள் கடைக்கு வராங்க, என்ன பண்ணணும்? பாருங்க, டெய்லி நடத்தக்கூடாதுங்க, வீக்லி ஒன்ஸ். அந்த நோட்டீஸ் இன்னும் பவர்ஃபுல்லாக எப்படி தெரியும் போடணும்? நீங்கள் ஏழாம் தேதி கிளாஸுன்னு போட்டிங்கன்னா படிச்சுட்டு கிழிச்சு போட்டு எட்டாம் தேதிக்கு அந்த மறந்துடுவாங்க. அப்போ அந்த நோட்டீஸ்க்கு எப்படி வேல்யூ கொடுக்கறது? ஒவ்வொரு மாதமும் முதல் சனிக்கிழமைன்னு போட்டிங்கன்னா அந்த நோட்டீஸ்க்கு பல வருஷம் வேலிடிட்டி, அவங்க மண்டைக்குள்ள உட்காந்துக்கும். டேட்டு போட்டிங்கன்னா அந்த டேட்டுக்கு அப்புறம் அன்னைக்கு நடத்துனாங்க இன்னைக்கு நடத்துனா நினச்சிக்குவாங்கிறாங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காலை பத்து மணிக்குன்னு போட்டிங்கன்னா ஒரே நோட்டீஸுங்க, பத் பதினஞ்சு வருஷம் வேலிடிட்டிங்க. இது இந்த அளவுக்கு யோசிக்கணுங்கிறாங்க. சரி, எல்லாம் வராங்க. ஃபார் எக்ஸாம்பிளுங்க, கடையில் எல்லா பொருளும் வச்சுக்கிறீங்க, சுற்றி வச்சுக்கிறீங்க, நடுவில் உட்காந்து கிளாஸ் நடத்துங்கிறாங்க. ஒரு ஐம்பது பேர் வராங்களா? இங்க பாருங்க, கிளாஸ் நடத்துறது இந்த பொருளை விற்கிறதுக்கு இல்லைன்னு முதல்ல புரிஞ்சுக்கோங்க. நீங்க அதான் நோக்கம் நடத்துனீங்கன்னா அதோட பலன் வேறைங்க. சோப்பு தயாரிக்கிறத மக்களுக்கு சொல்லி கொடுத்தா இதை இங்கே மறுபடியும் இங்கே வராங்க. அப்போ அந்த கெட்ட சோப்பெல்லாம் ஒளியும், நல்ல சோப்பெல்லாம் எல்லாம் செஞ்சு பயன்படுத்தணுங்கிற அந்த எண்ணத்தோட தான் கிளாஸ் நடத்தணும். இதுக்கு வந்தால் இந்த பொருளை வாங்குவாங்கங்கிறது நோக்கம் கிடையாது. அது எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்டாக வச்சுக்கணும். சரி, அடுத்து என்ன தெரியுமா தோணும்? ஒருவேளை நூறு பேர்த்துக்கு சொல்லி கொடுத்து எல்லாரும் வீட்டில் செஞ்சுட்டா நம்ம கடையில வியாபாரம் ஆகாதேன்னு யோசிக்காதீங்க. வருவாங்க, கலந்துக்குவாங்க, செய்ய மாட்டாங்க. தைரியமா சொல்லி தரலாம். அப்படியே செஞ்சாலும் சந்தோஷப்படுங்கிறாங்க. புரிஞ்சுங்களா? சந்தோஷம் தாங்க, காம்படிஷன் கிடையாதுங்க. ஆயிரம் பேர் செய்யட்டுங்க, அதான் தில்லுங்கிறங்க, அதாங்க நம்ம வேலைங்கிறங்க. அப்போ கிளாஸ் நடத்துறீங்க. இது சும்மா எக்ஸாம்பிள்ங்க, செய்ய சொல்ல. நான் மறுபடியும் சொல்றேங்க, இப்படியெல்லாம் யோசிக்கலாங்கிற மூளைக்கு வேலை கொடுக்குறேன். ஒரு நூறு பேர் வராங்க, எக்ஸாம்பிள் நூறு பேர் வராங்க, சோப்பு தயாரிக்கிற சொல்லி கொடுக்குறீங்க. பத்து பேர் வீட்டில் போய் செய்வாங்களா? ஐம்பது பேர் மறந்துட்டு வீட்டுக்கு போயிடுவாங்களா? இருபது பேர் உங்ககிட்ட வாங்குவாங்களா? போதுங்கிறாங்க. அப்போ நூறு பேர்த்துக்கு அந்த சப்ஜெக்டை கடத்திட்டீங்க, பத்து பேர் செய்யறாங்க, இருபது பேர் வாங்குறாங்க, சந்தோஷப்படுங்கிறாங்க. எவ்வளோ பெனிஃபிட்டுங்க. எல்லாரும் வாங்கணும்னு அவசியம் இல்லைங்க, தேவையும் இல்லைங்க. இது ஒரு பெரிய ப்ராசஸ்ங்கிறாங்க. அடுத்தது பயோ என்சைம் இருக்கு, குளியல் பொடி, குங்குமம் தயாரிக்கிறது, இல்லை எவ்வளோ பெரிய ப்ராசஸ் தெரியுங்களா? அப்போ அதெல்லாம் ஒவ்வொரு கிளாஸும் நடத்துங்க, திரும்ப திரும்ப நடத்திக்கிட்டே இருங்க, அதுக்கு வருவாங்க. அப்போ என்ன ஆகுன்னா புரிஞ்சுக்குங்க, நீங்கள் நல்லதுக்கும் கெட்டதுக்கும் வித்தியாசத்தை கற்றுக் கொடுக்குறீங்க, எல்லாத்தையும் பொருள் மேனுஃபேக்சரிங் பண்ண வைக்கிறீங்க.
உங்க கடையில் இருக்கிற பொருளை எல்லாம் அவங்கள பார்க்க வைக்கிறீங்க, அவங்கள வாங்க வைக்கிறீங்க. அடுத்தது வர்றவங்க கிட்ட சோப்பு தயாரிச்சா எங்கிட்ட வந்து கொடுங்க நான் வாங்கிக்கிறேன்னு சொல்லி அதுல உங்க பிராண்டை ஒட்டி கடையில் வைங்கிறாங்க. ஸ்லோ ப்ராசஸ்ங்க. ஆனால் அது அந்த புத்தி புத்தி ரத்தத்தில் ஊறிச்சு கரெக்டாக பண்ணீங்கன்னா இதை விட பெஸ்ட் ஒரு பிஸ்னஸ் இல்லைங்கிறாங்க. பொறுமையாக பண்ணுங்கிறாங்க. ஏன் இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறேன்னா, இதை இப்படி பண்ணாதான் இப்போ இருக்கிற இந்த பிராண்ட்ஸ் எல்லாம் உடைக்க முடியுங்கிறாங்க.
healer baskar அவர்களின் சுயசார்பு வியாபாரம் பத்து நாள் ஆன்லைன் வகுப்பாக ஒவ்வொரு மாதமும் நடைபெறுகிறது.